ஏழைகளின் ஆயன். பெருநாட்டில் மிகவும் பின்தங்கிய சிக்லாயோ மறைமாவட்டத்தில் ஆயராக பணிபுரிந்தபோது தனது மந்தைகளின் கஷ்ட துன்பங்களின் போது உடன் பயணித்த நல்லதொரு ஆயனாக அறியப்பட்ட இவர்தான் இன்றைய திருச்சபையின் தலைவர் திருத்தந்தை 14ஆம் லியோ ஆண்டகை. மறை போதகத்தில் ஆர்வம் கொண்டு தனது குடும்பத்தை சொந்த மண்ணை விட்டு தூரதேசத்தில் இறைபணியாற்றி உண்மையான இறைபணியின் அடையாளமாக திகழும் நம் திருத்தந்தையின் பணிவாழ்விற்காக மன்றாடுவோம்.
தூய ஆவியானவர் தேர்வு செய்த புதிய போப் லியோ 14 தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். 1990களில் தமிழ்நாட்டுக்கு விஜயம் செய்தார். அந்த நேரத்தில் அவர் அமெரிக்காவின் சிகாகோவை தலைமையிடமாக கொண்ட அகஸ்டினியன் ஆர்டரின் மாகாணா உயர்ந்த புதிய மாஸ்டராக பணியாற்றி வந்தார். அகஸ்டினிய பாதிரியார்களின் டீக்கன் நியமன விழாவில் கலந்து கொள்ள அவர் தமிழ்நாட்டுக்கு விஜயம் செய்தார்.